சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய நான்கு வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஐந்தாவது வசனம், உலாயிக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்கள்தான் தம் இறைவன் காட்டிய நேர்வழியிலே உள்ளவர்கள், மேலும் அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற்சொன்ன அந்த மூன்றாவது நான்காவது வசனத்திலே யாரையெல்லாம் தக்குவாதாரிகளுக்காக வேண்டி இலக்கணமாக சொல்லி காட்டினானோ அவர்களை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நேரிய வழியிலே இருப்பவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் இந்த ஐந்தாவது வசனத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதற்கடுத்த வசனத்திலே, அதற்கடுத்து ஆறாவது வசனத்திலே மனிதர்களுடைய மறுபக்கத்தை சொல்லுகின்றான். ஒரு சாராரை சொல்லிவிட்டு, அதாவது தக்குவாதாரிகளை நம்பிக்கையாளர்களை பற்றி சொல்லிவிட்டு, நேர் எதிராக இருக்கக்கூடிய இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சாராரை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆறாவது வசனத்திலே அவர்களை பற்றிய செய்தியை ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். நிச்சயமாக ஏக இறைவனை ஏற்க மறுக்கின்றவர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்கா எச்சரிக்காமல் இருப்பதும் ஒன்றுதான், அவர்கள் நம்பிக்கை கொள்ளப் போவதே இல்லை. அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. ஒரு சாரார் தக்குவாதாரிகள், இன்னொரு சாரார் நீங்க என்னதான் அவங்களுக்கு எச்சரிக்கையான விஷயங்களை மறுமையை பற்றிய செய்திகளை சொன்னாலும் சரி, அல்லாஹ் இரு அல்லாஹுடைய அந்த உள்ளமையை அல்லாஹ் இருக்கிறான் என்கிற அந்த விஷயத்தை பற்றி சொன்னாலும் சரி, தான் அல்லாஹுடைய நபி என்பதற்கான அத்தாட்சிகளை எல்லாம் நீங்கள் எடுத்து சொன்னாலும் சரி, அவர்களுக்கு எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் ஒன்றுதான். ஏன்னு சொன்னால் லா யுமினூன், அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதே இல்லை, அவர்கள் நம்பிக்கை கொள்ளப் போவதே இல்லை என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நிராகரிப்பாளர்களை பற்றிய செய்தியை சொல்லித் தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எத்தனை அத்தாட்சிகளை காட்டினாங்க. முஅஜிசாக்கள் நமக்கு தெரியும். முஅஜிசாத்து நபி நமக்கு நிறைய நிரம்பி கிடக்கிறதுன்னு தெரியும். அதில் நமக்கு பிரபல்யமானது பாருங்க, பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய பதினாலாம் பக்கத்து இரவு, அந்த பூரண சந்திரன், அன்றைய தினத்தில் இந்த நிலவை பிளந்து காட்ட முடியுமா என்று கேட்டதற்கு உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவியை பெற்றுக்கொண்டு இஷாரா செய்தார்கள். நிலவு இரண்டாக பிளந்தது என்பது வரலாற்று பூர்வமான செய்தி. அப்ப கூட நம்பல, நிலவு ரெண்டா பிளந்துச்சு, அதற்கு பிறகு ஒன்றாக இணைந்தது. இன்றைய விஞ்ஞானிகள் கூட, நிலவுக்கு சென்று வருபவர்கள் கூட நிலவிலே பிளவுக்கான அடையாளம் இருப்பதாக சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். நிலவிலே பிளவு ஏற்பட்டு ஒன்றாக இணைந்திருக்கிறது என்கிற செய்தியை உறுதிப்படுத்துகிறார்கள் இன்றைய அந்த நிலவுக்கு சென்று வரக்கூடிய விஞ்ஞானிகள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்க மறுத்து கொண்டிருந்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன சவாவுன் இன்னல்லதீன கஃபரு சவாவுன் அலைஹிம். அவங்களுக்கு நீங்க எதை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் எச்சரித்தாலும் எச்சரிக்காமல் இருந்தாலும் ரெண்டும் சமம்தான். அன்றிற்கினியவர்களே பாருங்க, இன்னும் பல அத்தாட்சிகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு இருக்கே, தந்தை இல்லாமல் பிறந்தது. நான் வரலாற்றுக்குள்ள போகல. தந்தை இல்லாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்புறான். அங்க வர்றாங்க. என்னன்னா குளிக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்கிற பொழுது, நான் உங்களுக்கு குழந்தையை கொடுக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற பொழுது, நான் ஒன்றும் அப்படியான ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லுகிற பொழுது, இல்லை அல்லாஹ் என்ன அனுப்பியிருக்கிறான். ரூஹை ஊதினார்கள், குழந்தை வந்தது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் இவ்வளோ பெரிய அத்தாட்சியை செய்து காட்டி அதை எடுத்து சொன்னாலும் கூட நிராகரிப்பவர்கள் நிராகரித்து கொண்டேதான் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணால் தானே படைக்கப்பட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் மண்ணால் தானே படைச்சு வச்சான். அப்படி ஒரு படைப்பு படைக்கிற சக்தி அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்கிற செய்தியை எடுத்து சொல்லியும் கூட என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அதை உள்வாங்கிக் கொண்டார்களே தவிர ஆனால் ஏற்பதற்கு முன்வரவில்லை. ஓரிரை கொள்கையை ஏற்பதற்கு முன்வரவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நிறைய செய்திகள் என்ன செய்யலாம்னு சொன்னா நாம சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால்தான் அல்லாஹ் சொன்னான், இன்னல்லதீன கஃபரு சவாவுன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். ஒரு இடத்துல ஒரு வசனத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இது மாதிரியானவர்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது பத்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். இன்னல்லதீன ஹக்கத்து அலைஹிம் கலிமத்து ரப்பிக லா யுமினூன். யார் மீது உம்முடைய இறைவனின் வாக்கு பலித்து விட்டதோ, உம்முடைய இறைவனுடைய வாக்கு பலித்து விட்டதோ அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். எப்படி சவாவுன் அலைஹிம அந்தர்த்தகும் அம்லம் துந்திருக்கும் நல்லா சொல்லிட்டானோ, சொன்ன பாடு அவங்க இறை நம்பிக்கை கொள்ளுவாங்களான்னு சொன்னா இறை நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். அதை அந்த வசனத்தை திரும்ப அல்லாஹ் உறுதிப்படுத்துறான். சொல்லிட்டு அடுத்து தொடர்ந்து வலவ் ஜாஅத்துஹும் குல்ல ஆயத்தின் ஹத்தா யரவுனஹுல் யரவுல் அதாப எதாபல் அதாபல் அலீம் வலவ் ஜாஅத்துஹும் குல்ல ஆயத்தின் ஹத்தா யரவுல் அதாபல் அலீம். நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களிடத்திலே வருகின்ற வரை எத்துணை சான்றுகளை அவர்களுக்கு காட்டினாலும் அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா அந்த பத்தாவது அத்தியாயத்தில தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதை தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க சொன்ன என்னோடதான் எச்சரித்தாலும் அவங்க இறை நம்பிக்கை கொள்ள போவதில்லை. எப்போ அல்லாஹ் சொல்றான், அவர்கள் கண்கூடாக ஒன்றை பார்க்கிற வரை, இரவுல் அதாபல் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை வந்து அதை கண்கூடா பார்க்கும் பொழுது ஆஹா ரப்ப ஏற்றுக்கொண்டிருக்கலாமே என்று அந்த நிலைக்கு வருவார்கள். அதற்கு முன்னால் வரவே மாட்டார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா ஃபிரௌன் நமக்கு தெரியும். ஃபிரௌனுக்கு எவ்வளவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் ஏகத்துவத்தை எடுத்து எடுத்து சொல்லி சொல்லி கடைசியில் என்னாச்சுங்க, நைல் நதிக்கு வந்து மூழ்க போகிற நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், அவருடைய கூட்டத்தாரும் பாதுகாக்கப்பட்டார்கள். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் நைல் நதியிலே மூழ்கிற நேரத்திலே ஃபிரௌன் இப்பொழுது ரப்பிடத்திலே ரப்பே நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி கலிமா சொல்ல வந்தான் என்கிற செய்தியும், எங்கே அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வானோ என்று சொல்லி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய வாயிலே மண்ணை அள்ளி போட்டார்கள் என்று சொல்லி நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அந்த நேரம் வர்ற வரைக்கும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், யரவுல் அஸாபல் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை வரும்பொழுதுதான் ரப்ப நினைப்பாங்க, அப்பதான் ஏற்றுக்கொள்ளலாம்னு வருவாங்கன்னு சொல்லிட்டு அதுதான் இந்த வசனத்துல அவர்களுக்கு எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் சமமானதுதான், அவர்கள் ஏற்றுக்கொள்ள போவதே இல்லை என்று சொல்லி ரப்பு இந்த வசனத்துல சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதோடு முடிக்கிற அடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா, அடுத்த வசனத்திலே என்ன செய்யறான்னு சொன்னா, ஏழாவது வசனத்திலே அவர்களை பற்றி இன்னொரு செய்தியும் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த செய்திகளை நாம் தொடர்ந்து பார்ப்பதற்கான பாக்கியத்தை, கேட்பதற்கும் சொல்லுவதற்குமான பாக்கியத்தை அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.